Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. நாலு ஏக்கருக்கு ரோடு பேஸ் உங்களுக்கு ஆயிரம் அடி வருங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த பூமி தானுங்க வீடியோவில் பார்க்குறீங்களா, இந்த பூமி தானுங்க. இது பல்லடம்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஜல்லிவெட்டிங்கிற ஒரு ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை ரோடுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. அந்த மூணு கிலோமீட்டருமே நீங்கள் வர்ற ரூட்டு வந்து பஸ் ரூட்லேயே வர்றீங்க. அந்த பஸ் ரூட்டு மேலேயே ஆன் ரோடு மேலேயே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்லா வடக்கு சருவு கிழக்கு சருவு கொண்ட பூமிங்க இந்த பூமிங்க. சுற்றியுமே தார் ரோடு பேஸுங்க. பிஏபி பாசன வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இது வந்து கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸ் வருங்க, தெற்கு பார்த்து தார் ரோடு பேஸ் வருங்க. ரெண்டு சைடு ரோடுங்க. இது நம்ம இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து கிழக்கு பார்த்து தார் ரோடு பேஸுங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டெல்லாம் தென்னந்தோப்பு தானுங்க. பஸ் ரூட்டு தானுங்க. இந்த ரோடு வந்து உங்களுக்கு உடும உங்களுக்கு பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோட்லேருந்து ஜல்லிவெட்டிலேருந்து வரலாங்க, செஞ்சேரி புத்தூர்லேருந்து வரலாங்க. ஒரு ரெண்டு மூணு கிராமத்தை கனெக்ட் பண்ணுதுங்க. பாருங்க, இது பல்லடம் தாராபுரம் ரோடு குண்டடமே போய் ஜாயிண்டே இருக்குது இந்த ரோடுங்க. இது பஸ் ரூட்டு தானுங்க. பூமியை சுற்றியுமே தார் ரோடு தானுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. சுற்றியும் தார் ரோடுங்க. நல்லா வடக்கு சருவு பூமிங்க. ஃபென்சிங் ஓட்டால் உங்களுக்கு நாலு லட்ச ரூபா செலவாகும். ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. ஊருக்கும் ரொம்ப பக்கத்துலேயே வந்துடுதுங்க. நாலு ஏக்கர் பூமியை வந்து ரெண்டு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுக்கலான்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கர் தேவைப்பட்டால் கூட எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.